கொக்குளம் நாட்டின் நரசிங்கத்தேவர் வம்சாவளிகள். மேலூருக்கருகில் நரசிங்கம்பட்டியிலிருந்து நரசிங்கத்தேவர் கொக்குளம் பெய்காமன் கருப்புக்கோவில் பூசாரியாக இருந்த அம்மையப்பர் முதலியார் என்ற காராள வெள்ளாளர் வீட்டிற்கு காவலுக்கு வந்தார். அவருக்கு கண்ணத்தேவர், பின்னத்தேவர் என்று 2 பிள்ளைகள் இருந்தனர். மூத்தவன் கண்ணத்தேவருக்கு பன்னியான் தாய்மாமன் மகளை திருமணம் செய்து வைத்தனர். அவர்களுக்கு சிவனம்மாள் என்ற பெண் குழந்தையும் வெறியத்தேவன் என்ற ஆண் குழந்தையும் பிறந்தது. பின்பு சிறிது காலத்திற்குப் பிறகு கண்ணத்தேவர் இறந்துவிட்டதால் அவர் மனைவியை அவர் தம்பி பின்னத்தேவருக்கு திருமணம் முடித்து வைத்தனர். அவளுக்கும் பின்னத்தேவனுக்கும் கட்டபின்னத்தேவன், கருப்பத்தேவன் என்று 2 பிள்ளைகள் பிறந்தன. பின்பு மனைவியும் இறந்துவிட்டாள். அதனால் பின்னத்தேவருக்கு கருமாத்தூர் கோட்டையூரில் கழுவநாத கோவிலை குலதெய்வமாக வழிபடுவோர் வீட்டில் சடச்சி என்ற பெண்ணை திருமணம் முடித்தனர். அவர்கள் இருவருக்கும் சடச்சி தேவன் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. பின்பு சடச்சி கருவுற்ற நிலையில் பின்னத்தேவருக்கும் சடச்சிக்கும் குடும்பச் சண்டையாகி சடச்சி தன் அப்பன் வாழ்ந்த ஊராகிய சேத்தூருக்கு போய்விட்டார். சடச்சியின் அப்பன் கருமாத்தூரிலிருந்து பிழைப்பதற்காக சேத்தூர் போயிருந்தார். சேத்தூரில் சடச்சிக்கு ஆண் குழந்தை பிறந்தது. பெயரை பதிவு செய்ய சேத்தூர் ஜமீனுக்கு போகும்போது அங்கே அப்பன் பெயர் என்ன என்று கேட்டனர். விவரம் சொன்னாள் சடச்சி. உடனே உன்னை உன் கணவனோடு சேர்த்து வைக்கிறேன் வா என்று அழைத்துக் கொண்டு சேத்தூர் ஜமீன் கொக்குளம் வந்தார். ஜமீனுக்கு தகுந்த மரியாதை அளித்த பின்னத்தேவர் பின்பு உன் மகன் என் ஜமீனில் பிறந்ததால் சேத்தூரான் என்றே பெயர் வைக்க வேண்டும் என்றார். பெயர் கொடுப்பது மட்டுமல்லாமல் கொக்குளம் எருதுகட்டு விழாவில் என் மகன்களுக்கு முத்துக்குடை பிடித்து வருவார்கள், உங்கள் ஞாபகமாக சேத்தூரானுக்கு தனி குடையாக வெள்ளை குடை பிடித்து வருவார்கள் என்று ஜமீன்தாரிடம் வாக்கு கொடுத்தார் பின்னத்தேவர். இப்பழக்கம் கொக்குளம் எருதுகட்டு விழாவில் அன்று முதல் இன்று வரையில் நடைமுறையில் உள்ளது. பின்பு சடச்சி பின்னத்தேவருடன் சேர்ந்து வாழ்ந்து சில காலங்களில் அவளும் இறந்துவிட்டாள். பின்பு பன்னியானில் வாழ்ந்து வரும் கண்ணத்தேவன் மகள் சிவனம்மாள் தன் சித்தப்பனை பார்த்து வந்தாள். பன்னியானிலிருந்து கொக்குளத்திற்கு நாள்தோறும் வருவது சிரமமாக சிவனம்மாளுக்கு இருந்ததால் வயதான தன் சித்தப்பாவுக்கு ஒரு திருமணம் முடித்து வைக்க யோசிக்கின்றாள். அப்போது தேவதானப்பட்டி செட்டியார் பெண் உப்பு விற்று வந்தாள். அவளுடன் கருமாத்தூர் பொன்னாங்கன் கூட்டத்தில் பிறந்த சின்ன பெண் கூலிக்கு உப்பு சுமந்து வந்தாள். அந்த சின்ன பெண், அதாவது கன்னி பெண்ணுக்கு அப்பன் ஆத்தாள் இறந்துவிட்டனர். ஆதலால் கூலிக்கு உப்பு சுமந்து பிழைப்பு நடத்தி வந்தாள்.
அந்த கன்னிப் பெண் அனாதையாக இருப்பதாலும் தன் சித்தப்பன் தனியாக இருப்பதாலும் இருவருக்கும் திருமணம் முடித்து வைக்க எண்ணி தேவதானப்பட்டி செட்டியார் பெண்ணிடம் பேசினாள் சிவனம்மாள். ஆனால் முதலில் யோசித்த செட்டியார் வீட்டுப் பெண் பின்பு சம்மதித்தாள். அப்போது அந்த கன்னிப் பெண், நான் எப்படி இந்த வயதானவருடன் வாழ முடியும் என்று கேட்டாள். அதற்கு அந்த செட்டியார் பெண், கவலைப்படாதே, என் தெய்வம் தேவதானப்பட்டி காமாட்சி அம்மனை தருகிறேன். அந்த தெய்வத்தை வைத்து வழிபடு, அந்த தெய்வம் உன்னை காப்பாற்றும் என்று கூறி திருமணமும் முடித்து வைத்தாள். அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. வயதான பின்னத்தேவருக்கும் கன்னிப் பெண்ணுக்கும் பிறந்தவன் என்பதால் கன்னித்தேவர் என்று பெயர் வைத்தனர். இவ்வாறாக வெறியத்தேவர், கட்டபின்னத்தேவர், கருப்பத்தேவர், சடச்சித்தேவர், சேத்தூரான் தேவர், கன்னித்தேவர் என 6 பிள்ளைகள் இருந்தனர். சிறிது காலத்திற்கு பின்பு நாட்டுப் பிரச்சனை பேசுவதற்கு திடியன் தாமரை ஊரணி கரையில் நடைபெறும் கூட்டத்திற்கு வெறியத்தேவர் சென்று வரும் போது முண்டுவேலம்பட்டியில் ஒரு பெண்ணுடன் தொடர்பு ஏற்பட்டு அதனால் அவள் கருவுற்ற நிலையில் அவளை பார்க்கப் போகாமல் இருந்துவிட்டார் வெறியத்தேவர். அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்து 10 வயதாகி எனது அப்பா யார் என்று தன் அம்மாவிடம் அந்த பையன் கேட்டபோது அவள் அவனை கூட்டிக் கொண்டு போய் வெறியத்தேவர் திடியனுக்கு தன் 5 தம்பிகளுடன் குதிரையில் பிறப்புப்படி வரிசையாக வரும்போது அந்த குதிரையில் வரிசையாக வருபவர்களில் முதலில் வருபவரே உன் அப்பா என்று சொன்னாள். அந்த பையன் வெறியத்தேவர்தான் தன் அப்பா என்று கட்டிப்பிடிக்கிறான். அவரோ ஏற்க மறுக்கிறார். தம்பிகள் அந்த பையனின் அம்மாவிடம் விவரம் கேட்டு அறிந்து அவனை அழைத்து வந்தபோது தலைமை மகனுக்கு பிறந்தவன் ஆகையால் தலைமைத் தேவன் என்று பெயர் வைத்து தங்களது சொத்தில் தலைமேட்டு பகுதியை பகிர்ந்து கொடுத்தனர். ஆரம்பத்தில் மறுத்து வந்த வெறியத்தேவர் பின்பு தன் பங்குகளிலும் தலைமேட்டு பகுதியில் பகிர்ந்து கொடுத்தார். பின்பு கன்னித்தேவன் கருமாத்தூர் கழுவநாத கோவில் பூசாரி சிலுக்குத்தேவன் மகளை திருமணம் முடித்து 2 ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். அந்த குழந்தைகளின் பெயர்கள் செங்கன்னி, பொங்கன்னி. தன் தாத்தா வீட்டில் இருக்கும் போது மீனாட்சிப்பட்டி அருகில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது கொச்சி ராஜா பொங்கன்னியை தூக்கிக் கொண்டு போய்விட்டார். பொங்கன்னி காணாமல் போனதால் அவரை தேடிக் கொண்டிருக்கும் போது தாத்தா பாட்டியின் கனவில் குல தெய்வம் வந்து கொச்சி ராஜாவிடம் இருப்பதாக விவரத்தைச் சொன்னது. அவர்கள் சென்று பொங்கன்னியை கூட்டி வந்தனர். பொங்கன்னி கொச்சி ராஜாவிடம் வளர்ந்ததால் அதன் ஞாபகமாக கொச்சி என்று பெயர் வைத்து அனுப்பினார் கொச்சி ராஜா. அங்கிருந்து வந்த பொங்கன்னியை செங்கன்னி பங்காளிகள் தன்னோடு சேர்த்து கொள்ள மறுக்கிறார்கள். பொங்கன்னி திருவேடகநாதர் கோவிலில் காய்ச்சிய நெய்யில் சத்தியம் செய்த பின்பே அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அவ்வாறாக கன்னி கூட்டம், கொச்சி கூட்டம் என்று வந்தது. கொக்குளம் வம்சாவளியினரின் வழிபாட்டு முறை. ஆதிசிவன் கோவில்.
ஆதியில் கொக்குளத்தில் தொட்டிய நாயக்கர்கள் வாழ்ந்துள்ளனர். அவர்கள் வழிபட்ட கோவில்தான் ஆதிசிவன் கோவிலாகும். தொட்டிய நாயக்கர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்த கல் ஒன்று கொக்குளம் மந்தையில் தொட்டியன் கல் என்று உள்ளதை இன்றும் பார்க்க முடிகிறது. இந்த ஆதிசிவன் கோவிலைத்தான் வெறியத்தேவர், கட்டபின்னத்தேவர், கருப்புத்தேவர் என்ற 3 தேவர்கள் வம்சம் வழிபட்டு வந்தனர். பின்பு பட்டசாமியான சீலைக்காரியை கோவிலுக்குள் வைப்பதில் பிரச்சனை ஏற்பட்டு கட்டபின்னத்தேவர் வம்சம் தற்போது உசிலம்பட்டி சாலை கொக்குளம் விலக்கு ரோட்டிற்கு வடபுறத்தில் ஆதிசிவன் கோவிலையும் அவர்களது பட்டசாமியும் சீலைக்காரி பின்னியம்மாளையும் வைத்து கோவில் கட்டி வழிபட்டு வருகின்றனர். கருப்பத்தேவர் வம்சம் அதே இடத்திற்கு தெற்கே அவர்களது பட்டசாமியும் சீலைக்காரி சருகாயியையும் வைத்து கோவில் கட்டி வழிபட்டு வருகின்றனர். வெறியத்தேவர் வம்சம் ஆதியில் ஊருக்குள்ளிருந்த ஆதிசிவன் கோவிலிலே பட்டசாமியான சீலைக்காரி எல்லம்மாளை வைத்து அந்த கோவிலை வழிபட்டு வருகின்றனர். சடச்சித்தேவர் வம்சமும் சேத்தூரான் வம்சமும் தாய் கோயிலான கருமாத்தூர் கழுவநாத கோவிலையே குலக்கோவிலாக வழிபட்டு வருகின்றனர். கன்னிக்கூட்டம் கொச்சி கூட்டம் வம்சாவளியினர் ஒப்புக்காரச்சி கொடுத்த தேவதானப்பட்டி காமாட்சி அம்மனை வழிபட்டு வருகின்றனர். இவ்வாறு 6 பேர்களுக்கும் தனித்தனி கோவில் இருந்தாலும் பேக்காமன் கருப்பு கோவில் 6 பேர்களுக்கும் பொது கோவிலாகும். பேக்காமன் கருப்பு கோவில் முன்பு சொன்னது போல் பேக்காமன் கருப்பு கோவில் கண்ணத்தேவர், பின்னத்தேவர் ஆகியோர் கொக்குளத்திற்கு வருவதற்கு முன்பே இருந்த கோவிலாகும். ஆரம்பத்தில் இந்த கோவில் பேய்க்காமன் என்று அழைக்கப்பட்டு பின்பு பேக்காமனாக மருவியது. பேச்சி விருமன் வரலாற்றில் வந்த பேய்க்காமனைத்தான் கோவில் கட்டி வழிபட்டு வந்தனர். பின்பு வெறியத்தேவர் ஒரு சமயம் மாரநாட்டிலிருந்து கருப்பு தெய்வத்தை கொண்டு வந்து பேய்க்காமன் கோவிலில் வைத்து வழிபட்டனர். அதன் பின்புதான் பேய்க்காமன் கருப்பு என்று அழைக்கப்பட்டு கொக்குளம் ஆறு கரைக்காரர்களும் தங்களுக்கென்று உள்ள குலக்கோவில் போக இந்த கோவிலை பொதுக்கோவிலாக கருதி வழிபட்டு வருகின்றனர். வெறியத்தேவர் மகன் தலைமை தேவருக்கு தலைமேட்டு பகுதி சொத்தை கொடுத்து கோவிலில் எதை கொடுப்பது என 6 தேவரும் யோசித்து பேக்காமன் கருப்பு கோவிலை கொடுத்து தலையத்தேவரும் அக்கோவிலுக்கு பெரிய பூசாரியாக்கி கோவிலை பராமரிக்க 3 தாழ்த்தப்பட்டவர்களையும் நியமித்தார்கள். பின்பு தலையத்தேவர் நோய்வாய்ப்பட்டார். எனவே குணமடைய பேக்காமன் கருப்பை வேண்டினார். ஆனால் நோய் குணமடையாததால் தலையத்தேவர் கோபித்துக் கொண்டு கோவிலை விட்டு வெளியேறிவிட்டார். 6 தேவர்களுக்கும் பொதுவானவராக இருந்த கருப்பத்தேவர் தலையத்தேவரிடம் பேசி சமரசம் செய்ய முயற்சித்தார். ஆனால் தலையத்தேவர் கேட்கவில்லை. எனவே பேக்காமன் கோவிலை பராமரித்து வந்த பணியாட்களான தாழ்த்தப்பட்டவர்களை பூசாரியாக்கினார் கருப்பத்தேவர். அவர்கள் காலத்திற்கு பின் அவர்கள் வம்சாவளியே 6 தேவர்கள் முன்னிலையில் பூசாரிகளாக நியமிக்கப்படுவார்கள் என்று முடிவெடுத்தார்.
அதனால் அன்று முதல் இன்று வரை தாழ்த்தப்பட்டவர் வம்சம்தான் பூசாரியாக இருந்து வருகிறார்கள். பிற்காலத்தில் தலையத்தேவர் வாரிசுகள் பேய்க்காமன் கருப்பு கோவிலிலிருந்து பிடிமண் எடுத்துச் சென்று தேங்கல்பட்டியில் கோவிலை அமைத்து குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். கொக்குளம் ஆறு தேவர் வம்சாவளிகள் அவரவர் குலதெய்வ கோவிலுக்குப் போய் வழிபட்டு பின்பு பேய்க்காமன் கருப்பு கோவிலுக்கு போய் வழிபட்டு விட்டுத்தான் வீட்டிற்குச் செல்வார்கள். இந்நாள் வரை இந்த வழிபாட்டு முறைதான் நடைமுறையில் இருந்து வருகின்றது. வேப்பனூத்து கள்ளப்பட்டி நாடு வம்சாவளியினர் கீழ உரப்பனூரைச் சேர்ந்த பிரமலை கள்ளர்களின் 8 நாடு 24 உப கிராமங்களுக்கும் ராஜாவாக விளங்கிய திருமலை பின்னத்தேவர் குதிரையிலே நாடு சுற்றி வரும்போது மதிப்பனூர்.